Hello friends, welcome to Geejeni Alandra's world. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஒரு சூப்பரான ரோட்டு கடை ஸ்டைலில் தண்ணி சட்னி வீட்டிலே எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். இட்லி தோசை கூட வச்சு சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது செய்கிறதுக்கு ரொம்ப குறைவான நேரம் தான் தேவைப்படும். வாங்க எப்படி செய்யுதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு இன்றைக்கி நான் இருபது சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். அதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். பத்து பல் பூண்டு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இது கூடயே வந்து நாலு வர மிளகாய் சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ப நீங்கள் மிளகாயை கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி ரெட் சில்லி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இது கூடயே நான் கட் பண்ணி வச்சுருந்தேன் மூணு மீடியம் சைஸில் இருக்க தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இது கூட நல்லா சேர்த்து பேஸ்ட் மாதிரி அரைச்சி ரெடி பண்ணிக்கலாம். தாளிக்க போகிறோம். பாத்திரத்தை அடுப்பில் வச்சு எண்ணெய் சேர்த்து சூடான பிறகு கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்து தாளிச்சுக்கலாம். கொஞ்சமாக தட்டி வச்சுருந்த பூண்டையும் சேர்த்துக்கலாம். அது கூட கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டையும் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நிறைய தண்ணி சேர்த்துக்கோங்க. இது ஒரு கொதி வந்தால் போதுமானது. ஒரு ஃபைவ் மினிட்ஸில் இது கொதிச்சு வந்துடும். இப்போ ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. நம்ம வந்து இதில் ஒரு கரண்டி அளவுக்கு இட்லி மாவு எடுத்து இது கூட மிக்ஸ் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு ஒரு கொதி வந்த பிறகு நம்ம என்ன செஞ்சிடலாம், மல்லித்தழை தூவி இறக்கிடலாம். தண்ணி உங்கள் கேற்ப நீங்கள் சேர்த்துக்கலாம். இது வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் இட்லி தோசை கூட வச்சு சாப்பிட்றதுக்கு. கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.